வணக்கம் நண்பர்களே. ஒரு மனிதன் எத்தனை ஆரோக்கியமான உடல் அமைப்பை கொண்டிருந்தாலும் அந்த உள்ளுறுப்பான கல்லீரல் கெட்டுப்போயிருந்தால் அவன் விரைவில் இறந்து விடுவான் அல்லது மரணத்தை நோ மரணத்தை நோக்கி வேகமாக பயணிக்கிறான் என்று அர்த்தம். அந்த கல்லீரல் கெட்டுப்போவதற்கான காரணங்களில் மிக அதிகமாக கூறப்படுவது மது மற்றும் சில துரித உணவுகள் என்று சொல்வார்கள். சாப்பிடக்கூடாத சாப்பாடுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படித்தான் கெட்டுப்போகும் கல்லீரல். அப்படி கல்லீரல் கெட்டுப்போன ஒரு மது நோயாளியைப் போல தான் இருக்கிறது திமுக. அது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? சப்ஜெக்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். ஒரு கல்லீரல் கெட்டுப்போன மது நோயாளி, ஊழல் என்பதை நான் மது என்று இங்கு குறிப்பிடுகிறேன். ஊழல், விதிமீறல், முறைகேடுகள், கனிம வள கொள்ளை, டாஸ்மார்க்கில் கொள்ளை, டிரான்ஸ்ஃபார்மர் கொள்முதலில் கொள்ளை, மின்ச அதாவது மின்துறை இலாகாவில், மின்சாரத்துறை இலாகாவில் டிரான்ஸ்ஃபார்மர் கொள்முதல் பண்ணுறதில் கொள்ளை, உணவு வழங்கல் துறையில் கொள்ளை என்று இவர்கள் அடிக்காத கொள்ளையே இல்லை. இதில் என்ன ஆச்சரியமான விஷயம் என்றால், இதையெல்லாம் கவனிக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய முதல் அமைச்சர், ஏன் அழுத்தி சொல்கிறேன்னா முதல் அமைச்சர், எல்லா துறையும் அவர் தான் பொறுப்பு. அவருக்குன்னு அவர் கீழே சில துறை அமைச்சகங்கள் இருக்கும். ஆனால் அவர் எல்லா அமைச்சகங்களுக்கும் அவர் தான் பொறுப்பு. ஆனால் அவர் எதையுமே கண்டுகொள்ள மாட்டார். எப்படி மகனை முதல்வராக்குவது, கட்சி தலைமைக்கு எப்படி கொண்டு வருவது, யாரெல்லாம் எதிர்ப்பார்கள், எதிர்ப்பவர்களை எப்படி சமாளிப்பது, இல்லை அவர்களுக்கு அவர்கள் கொள்ளையடிப்பதற்கு எப்படி நாம் அனுமதிப்பது, இதையே சிந்தித்து கொண்டிருக்கும் ஒரு முதல்வரால் மக்கள் நலனை எப்படி சிந்திக்க முடியும்? பேரில் வந்து உங்களுடன் ஸ்டாலின், உங்கள் கூட நான், எல்லாரும் ஒன்றிணைந்து போவோம், ஒரு அணியில் தமிழ்நாடு, இது மாதிரி ஏதாவது வார்த்தை ஜாலங்கள் காட்டி தான் அவர் பிழைக்கக்கூடிய பரிதாபமான நிலையில் இருக்கிறார். தமிழக முதல்வரை விட்டு விடுங்கள், அந்த கட்சியை மொத்தத்தில் கல்லீரல் கெட்டுப்போன ஒரு மது நோயாளியைப் போல இருக்கிறது. அது ஒன்றும் பெரிய ஆரோக்கியமானதல்ல. ஒரு மது நோயாளியை மல்யுத்த வீரர் களத்திற்கு கொண்டு வந்த கதை தான் இந்த தேர்தல் களமாக இருக்கிறது. ஒரு மது நோயாளியை கொண்டு போய் நீங்கள் மல்யுத்த வீர களத்தில் நிறுத்துனீங்கன்னா எப்படி இருக்கும்? ஒரே குத்துல விழுந்துரும், விழுந்துருவார். ஆனால் தான் ஒரு பெரிய பலசாலி போல காட்டிக்கொண்டு பாவனைகள் செய்து கொண்டு இருக்கிறது திமுக. இதை எடப்பாடி உணர்ந்தாலே போதும். நான் இறை எடப்பாடியிடமிருந்து பணம் வாங்கவில்லை, இல்லை அதிமுக கட்சியை சேர்ந்தவன் இல்லை. ஆனால் இப்படி எதுவுமே தெரியாமல், எதையுமே கணிக்க தெரியாமல் இது வீக் ஆகிட்டு இவர் இதாகிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க பாருங்க, அவர்களை என்ன செய்வது? ஸோ மது நோயாளி மல்யுத்த களத்தில் தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கங்க.